ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் திருநெல்வேலியிலேருந்து சுமாராக ஒரு பதிமூணாவது கிலோமீட்டரில் நேஷ்னல் ஹைவே, திருநெல்வேலி நேஷ்னல் ஹைவேலேருந்து பதிமூணாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவே கருங்குளம். இதுதான் பார்டர், ஒரு சைடு பார்டரு. மூணு பக்கமும் இதே போல் நல்ல பில்லர் போட்டு காங்கிரீட்டு நான் நல்ல பில்லர் போட்டு சுவர் எழுப்பியிருக்காங்க. நல்ல பலமாக உள்ளது. உள்ளே பாருங்கள், லேபர்ஸ்க்கான டாய்லெட் இருக்குது, ரூம் இருக்குது, வீடு இருக்குது. பார்த்தியா பேக்கில் மதில் சுவரை பார்த்தீங்களா, ஹைட்டில் கட்டியிருக்காங்க. நல்லா கம்ப்ளீட்டாக பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. ஏன்னா இது வயல் ஏரியா. இந்த லேண்டோட பின்பகுதியில் தாமிரபரணி ஆறு ஓடுது. நேரே ஒரு வீடு தெரியும் பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் நமக்கு இடம் உண்டு. அதுவும் தாண்டி அதுக்கப்புறமும் உண்டு. இது வந்து சிம்பிளாக ஒரு ரூம், அதில் ஒரு கிணறு, சின்ன சிம்பிளாக ஒரு கிணறு, ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது இந்த இடத்துல. ஆக இதில் ஐந்தரை ஏக்கர் இடம் இருக்குங்க. ஐந்தரை ஏக்கர் இருக்குது. பாருங்கள் வீடு. இப்போ இதில் வந்து வாட்ச்மேன் ஒரு ஆள் போட்டிருக்காங்க. ஸ்ரீவைகுண்டம் தாலுகா மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேல இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான். ஹைவேஸ் முகப்பு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி இருக்குது. மண் பார்த்தீங்கன்னா இரு மண், செம்மண்ணும் வண்டலும் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண்ணாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் நான் ஒரு இடம் காமிச்சேன் பாருங்க, அங்கேருந்து நான் எடுத்தோம்ல ஒரு வீடு, அதுதான் இது. இப்போ நான் இங்கேருந்து நம்ம ஃபஸ்ட்டில் நின்ன இடத்த வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியும் பாருங்கள். இது நமக்கு பேக்கில் உள்ள சைடில் உள்ள மதில் சுவர் பாருங்கள், நேர தெரியுது பாருங்கள். அங்கே நின்று தான் நம்ம ஸ்டார்டிங்கில் இப்போ முதல்ல எடுத்தோம் இந்த வீடை. இப்போ நம்ம இங்கேருந்து அங்கே காணிக்கிறோம். அந்த சைடு மண் வந்து கொஞ்சம் வண்டல் மண், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்மண்ணாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த டேங்கு, அந்த வீடு, டாய்லெட்டு எல்லாமே உங்களுக்கு தெரிய வருது. ஸோ என்ஹெச்லேருந்து பதிமூணு கிலோமீட்டர். மண் வந்து ரெண்டு மண் இருக்குது, கிணறு ஒன்று இருக்குது, போர் இருக்குது, ரெண்டு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. லேபர்ஸுக்கு வந்து டாய்லெட் இருக்குது. ரூம் வந்து டெரஸ் தான். தண்ணீர் டேங்கு மேலே இருக்கிறத பார்த்தீங்க, அந்த ரூமோட மேலே வீடு, டாய்லெட்டு எல்லாமே இருக்குது. இபி இபி வந்து வீட்டுக்குள்ளது தனியாக இருக்குது. வீட்டுக்குள்ள இபி வந்து தனியாக இருக்குது. உள்ள வேப்ப மரங்கள் இருக்குது. இந்த நிலத்தை வந்து பிரித்து கொடுப்பாங்கங்க, ஒரு ஏக்கர் வீதம். தேவையானால் நீங்கள் வந்து வாங்கிடலாம். அப்படி ஒரு ஏக்கருக்கு ஒன்றே முக்கால், ஒரு சென்டோட விலை ஒன்றே முக்கால் லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு ஏக்கருக்கு ஒன்றே முக்கால் கோடி. தேவையானால் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா இது ஹைவேஸில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி.